Karnataka மாநிலத்தில் உள்ள தொழிற்சாலைகள் ரசாயன கழிவுகளை தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றி வருவதால் அணை பகுதி முழுவதும் நுரை பொங்கி வருகிறது. இதனால் நீரை பயன்படுத்த முடியாமல் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
வணக்கம், நான் உங்கள் சோப்குமார். தென்பெண்ணை ஆறு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்முடைய காவிரி ஆறு. ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்முடைய கர்நாடகாவில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கர்நாடகாவில் ஸ்டார்ட் ஆகி கர்நாடகாவில் 112 கிலோமீட்டர் பாயுது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே 350 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து பரவிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த தென்பெண்ணை ஆறு, இந்த காவேரி நீரில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவின் ரசாயன கழிவு நீர்கள் வந்து கலக்கப்படுது. அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சில தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கம்பெனியில் வரக்கூடிய அந்த வேஸ்ட் வாட்டரை வந்து இந்த மாதிரி நம்ம ஆற்றுல வந்து கலந்து விட்றாங்க. எப்படி வந்து நம்முடைய சென்னையில் கூவம் அப்படின்ற இந்த ஒரு ரிவர் வந்து நாரி கிடக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம தென்பெண்ணை ஆறு, நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தருமபுரி, கிருஷ்ணகிரிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த நீரை தான் வந்து நம்பியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த தண்ணீரில் அதிகப்படியான கர்நாடகா கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கழிவு நீரை வந்து கலக்கிறாங்க அப்படின்ற இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. இது தவிர கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சில சிட்டிஸ், மேஜரான சிட்டிஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் வாட்டர், ஸோ அந்த ட்ரைனேஜ் வாட்டர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிக்ஸு செஞ்சு விடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா வந்து எழும்பியிருக்கு. இது வந்து ஆதாரப்பூர்வமாக வந்து உண்மையாக ஏன் வந்து இப்படி வந்து பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆமாங்க, உண்மையாலுமே இந்த விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த விஷயம் வந்து நியூஸ் சேனலில் வந்து ஒளிபரப்பப்படுது. ஆனால் இதற்கான நடவடிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே வந்து எழுப்பப்படலை. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ காட்சி வந்து ரிலீஸ் ஆனது. அதே மாதிரி நிறைய செய்தி ஊடகங்கள்லாம் வந்து பேசுனாங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி கர்நாடகாவிலேருந்து தண்ணி வருது. ஸோ அது பார்த்திங்கன்னா மொத மொத வந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே என்ட்ரி ஆகுது அப்படின்னா ஒசூரில் இருக்கக்கூடிய கெலவரப்பள்ளி அப்படின்ற அந்த ஒரு அணைக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வருது. ஸோ இப்படி வரும்போது அந்த கெலவரப்பள்ளி அணைக்கு வரக்கூடிய அந்த தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக வந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. தண்ணிக்கு மேலே ஒரு முழத்துக்கு பார்த்தீங்கன்னா நுரை அப்படின்னு நுரை தரம்பி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. அப்படி வர அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கெலவரப்பள்ளிக்கு வருது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிருஷ்ணகிரிக்கு வருது. கிருஷ்ணகிரி நம்ம KRP டேமுக்கு வருது. அதுக்கப்புறமா திருவண்ணாமலை சாத்தனூருக்கு போகுது. அதுக்கப்புறமா விழுப்புரம் திருக்கோயிலூர் அணைக்கு போகுது. ஸோ அந்த ஸ்டார்டிங்கு இப்போ இது வெயில் காலத்துக்கு முன்னாடி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அணை வந்து வறண்டு போயிருக்கும். இதே மழை பெஞ்சு மழை வந்து இங்கே உள்ளே வர ஆரம்பிக்கிறதில்ல, தண்ணி வந்து ஹெவியாக வந்து வர ஆரம்பிக்கிறதில்ல. ஸோ அப்படி வந்து வர ஆரம்பிக்கும் போது நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு இந்த மாதிரியான நிலையை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஒரு 15 நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதீத வெள்ளப்பெருக்கு வந்து இருக்கும்போது, அதிகமான நீர் வந்து வரும்போது, கர்நாடகாவில் வந்து வரும்போது அப்படி வரக்கூடிய அந்த வாட்டர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்குது. நீங்கள் நான் வந்து பொய் சொல்கிறேன்னு நினைக்கலாம், உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நாளைக்கே கூட வந்து நேராக வந்து கேஆர்பி டேம் போங்க. கேஆர்பி டேம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த தண்ணியுடைய கலரை வந்து பாருங்கள். ஸோ எனக்கு நியரிங், எனக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கூட இல்லை கேஆர்பி டேம். ஸோ இப்படி இருக்கும்போது நான் வந்து ரெகுலராக வந்து பார்ப்பேன். இந்த மாதிரி நீங்கள் போய் அந்த டேமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேமுடைய தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பச்சை நிறத்தில் வந்துருக்கும். இதுலேயும் வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த தண்ணீரில் நிறைய மீன்கள் பார்த்தீங்கன்னா வந்து மிதக்குது. என்னத்துக்கு மீன் மிதக்குது, என்ன பிரச்சனை, ஏன் வந்து மீன் மிதக்குது அப்படின்னா முழுக்க முழுக்கவே ரசாயன கழிவு நீர் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் வந்து கலந்துருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மூச்சு விடுறதுக்கு, அதாவது ஆக்சிஜன் வந்து அதற்கு வந்து கிடைக்காதனால அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இறந்து மிதக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இப்போ நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த காவிரி நீரை வந்து எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வந்து டெஸ்ட்டு பண்ணும்போது இதில் நம்ம காவேரி நீரில் பார்த்தீங்கன்னா நீரின் காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அமோனியா நைட்ரேட் அப்படின்ற இந்த மாதிரியான வேதிப்பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து அதிகமாக வந்து இருக்கிறனால தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனுடைய லெவல் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. தண்ணியில் எந்தவித உயிரினங்களுமே வந்து வாழ முடியாத ஒரு நிலைமை பார்த்தீங்கன்னா தற்போது வந்து இருக்குது. இந்த நிலைமை பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இந்த மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே வந்து இருக்குது. கண்டினியூவாக வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா தண்ணி வந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து அந்த பச்சை கலரு அந்த நுரெல்லாம் வந்து குறைஞ்சிருது. ஆனால் மொதல் 15 நாள் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். அப்படியே தண்ணிக்கு மேலே ஒரு முழத்துக்கு பார்த்தீங்கன்னா நுரத்தை திருப்பி வந்து போகும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை வந்து கண்டிப்பாக நம்முடைய அரசு வந்து உற்று நோக்கணும், தகுந்த நடவடிக்கை வந்து எடுக்கணும். இது கிருஷ்ணகிரி தருமபுரி மட்டும் மாவட்டத்துக்கு மட்டும் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னா இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் பார்த்திங்கன்னா இந்த தென்பெண்ணை ஆறு அப்படின்ட்டு இந்த நதியை நம்பி தான் வந்து இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கடலூர், அதுக்கப்புறமா கடலூரில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பகுதிகள், திருவண்ணாமலை இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பகுதிகள், வேலூர். ஸோ கிட்டத்தட்ட திருவண்ணாமலை வேலூரில் மட்டுமே 34 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பாயுது. கிருஷ்ணகிரி தருமபுரியில் கிட்டத்தட்ட 180 கிலோமீட்டர் பாயுது. விழுப்புரம் கடலூரில் கிட்டத்தட்ட 106 கிலோமீட்டர் வந்து பாயுது. ஆவரேஜாக 350 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து இது வந்து பரவிட்டு இருந்தாலுமே இந்த கழிவு நீர் பார்த்தீங்கன்னா முதல் அந்த ஒரு 15 நாளில் பெரும்பான்மையான பகுதிகளை வந்து நாசம் செய்திருது. அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. தண்ணி வந்து மீறி வருது, எல்லை மீறி வருதுன்றப்ப நம்மளுக்கு வந்து தேவை அப்படின்னா நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தேவைக்கு மீறி வந்து தண்ணி வருது, நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் அங்கே வரக்கூடிய தண்ணி முழுக்கவே பார்த்தீங்கன்னா ரசாயன கழிவு நீராக வந்து வருது. இதனால் நம்ம வந்து பாசனத்துக்கும் பயன்படுத்த முடியாது, குடிநீர் தேவைக்கும் பயன்படுத்த முடியாது. கிட்டத்தட்ட 90% கிருஷ்ணகிரி மக்கள் குடிநீர் தேவைக்காகவும் பாசனத்துக்காகவும் இந்த நீரை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நம்ம வந்து தொட்டு கூட பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமான நிலையில் அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து இருக்குது. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் வந்து டேமுக்கு வந்து போய் பார்க்கலாம். தென்பெண்ணை ஆறில் இந்த மாதிரி ரசாயன கழிவுகள் வந்து கலக்கப்படுவதனால எந்தெந்த அணைகள் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா ஒசூர் கெலவரப்பள்ளி அணை பாதிக்கப்படுது, கிருஷ்ணகிரி KRP அணை பாதிக்கப்படுது, திருவண்ணாமலை சாத்தனூர் அணை பாதிக்கப்படுது, அதே மாதிரி விழுப்புரம் திருக்கோயிலூர் அணை வந்து பாதிக்கப்படுது, எல்லிஸ் அணை வந்து பாதிக்கப்படுது, தளவானூர் தடுப்பணை பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுது, சொர்ணாவூர் அணை பாதிக்கப்படுது. ஸோ கிட்டத்தட்ட ஆவரேஜாகவே சின்ன சின்ன ஆறுகள், சின்ன சின்ன ஓடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நார்மலாகவே 29 நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தால் வந்து பாதிக்கப்படுது. ஒரு கழிவுநீர் வருது அப்படின்னா ஒரு கிணத்துல ரப்பிச்சு அப்படின்னா அந்த கிணத்துல ஒரு மீன் கூட வந்து உயிரோடு இருக்காது. ஸோ அந்த மாதிரி நிலைமை பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீர் வந்து இங்கே வந்து விஷமாக வந்து மாறி போயிருக்கு. இதற்கு தகுந்த ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக நம்முடைய அரசு வந்து எடுக்கணும். நான் இந்த விஷயத்தை பற்றி தேடும்போது ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக வந்து நியூஸ் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அந்த நுர வரக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கிளியராகவே வந்து மென்ஷன் பண்ணி வந்து வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் இதற்கான அந்த ஆக்ஷன், இந்த விஷயத்தை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க, இதில் வந்து மக்களுக்கு வந்து நல்லதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்து எந்த வித ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியல. ஏன் என்னன்னு தெரியல. ஒருவேளை வந்து ஒரு 15 நாள் தானே, அந்த 15 நாளில் வந்து தண்ணி வந்து நார்மலாக இருக்குதுன்னு நினச்சி இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நம்முடைய அரசு கொஞ்சம் வந்து சீரியஸாக வந்து எடுத்து இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க வந்து செய்யக்கூடாது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சாகணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இனி வரக்கூடிய நாட்களில் தண்ணி வந்து நல்லா வரும். ஏற்கனவே வந்து நம்மளுக்கு தண்ணி வரதே பிரச்சனையாக இருக்குது. இப்படி வர்ற தண்ணி வந்து ரசாயனமாக வருது அப்படின்னா நம்மளால் வந்து என்ன ஆகுறது, எங்கே போகிறது, எல்லாருமே பார்த்தீங்கன்னா நோய் வாய்ப்பட்டு சீக்கிரம் தான் செத்து தான் போவோம். கண்டிப்பாக அரசு இதை வந்து உற்று நோக்கி இதற்கு தகுந்த தீர்வை வந்து வழங்கணும்னு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்கிறேன். Thanks for வாட்சிங். Keep support.